பண பலம் பதவி பலம் இருந்துச்சுன்னா ஏழை உயிருக்கு மதிப்பில்லையே அப்படின்றதுக்கு இது ஒரு ரீசன். இது மாதிரி நிறையா இருக்குது. பட் தலைவருக்கு வந்து இந்த ஒரு சம்பவம் அவர் கண்ணு முன்னாடியே நடந்ததுனால அவருக்கு வந்து சங்கடமாகி போச்சு. இது ஆக்சுவலி இவர் பிறக்கும்போதே, இவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து புண்ணியம் பண்ண பிறவி. அதனால் இவர் வந்து மனசில் கடவுள்கிட்ட என்ன வேண்டுனாலும் அது நடக்கும். ஒரு குரு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். யாருக்கு? தலைவருக்கு. நீங்கள் மனசில் என்ன கடவுள்கிட்ட கேட்டாலும் அது நிச்சயமாக நடக்கும், ஏன்னா நீங்கள் வந்து புண்ணிய பிறவி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது போக அவர் கோயில் வேறு கட்டியிருக்காரு. அப்பப்போ கடவுள்கிட்ட வேண்டுவார், ஏழைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. சில பல விஷயங்கள் வந்து மேக்ஸிமம் விஷயங்கள் அவர் மனசில் நினைக்கிறது வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். அது வந்து அவர் வாங்கி வந்த வரம். ஓகே ஓகே இப்போ வந்து கடவுள்கிட்ட போய் வேண்டார். என்ன வேண்டாரு? இப்படி ஒன்று, ஏழைகளை பூரா வசதியாக வாழவை, வசதி வர்ற மாதிரியான இதை கடவுள்கிட்ட வேண்டார். தான் கட்டிக்க அந்த அஞ்சு சாமி கோயில் இருக்குல்ல, அஞ்சு சாமி, அந்த கோயிலில் போய் கடவுள் வேண்டார் தலைவர் மனசளவில். ஏன்னா அந்த சம்பவம் வந்து அவருக்கு டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. இவர் வந்து ஒரு சாதாரண ஒரு பஸ் கண்டக்டர் இந்த படத்தில். அவரால் பெருசாக எம்எல்ஏவோ எம்பியோ எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்படின்னும் போது கடவுள்கிட்ட வேண்டார், ஒன்று இருக்கவங்கிட்ட பூரா பணத்தை பூராத்தையும் பிடுங்கு, காணா போவை. அவங்க சும்மா ஒரு வேதனையில் சொல்கிறேன், ஒன்று பணக்காரங்களை பூரா ஏழையாக்கு, இல்லை ஏழைகளை பூரா பணக்காரன், சமத்துவமான ஒரு உலகம் வந்து உண்டாகணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நம் நம்மளே அப்படி தானே நினைப்போம், என்ன இது பணக்காரங்க நல்லா இருக்காங்க, ஏழைகள்லாம் கஷ்டப்படுறாங்க. சிம்பிள், ரெண்டே லைன். பணக்காரனை பூரா பணத்துக்கு கஷ்டப்படவை, கடவுள்கிட்ட கேட்குறோம், பணக்காரனை பூரா பணத்துக்கு கஷ்டப்படவை, இல்லை ஏழைகளை பூராத்தையும் பணக்காரன் அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து கடவுள்கிட்ட வேண்டுறார். கடவுள் வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டார். அப்சர்வ் பண்ணிக்கிட்டாருன்னா எடுத்துக்கிட்டார், நிச்சயமாக இது என்னைக்காவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கடவுள் இருக்கார். கடவுள் இருக்கார், நிச்சயமாக அது நடக்கும். திரும்பி ஷூட்டிங்க்கு வராரு. அந்த அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது. இந்த ட்ரிப் வந்து அந்த கால் ட்ராக் பண்ணுறாரு பிரதீப். வந்து கால் ட்ராக் பண்ணி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கால் ட்ராக் பண்ணி பார்த்தா அந்த நம்பர் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா, அதை அந்த நம்பரை நோக்கி போய் யாருன்னு பார்த்தா நம்ம அனுபமா உமா. என்னடா இது, இவ்வளோ நாள் அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது, நம்ம பழைய லவராக இருக்குன்னு பார்த்தா நீயா? ஆச்சரியப்படுறாரு நம்ம பிரதீப்.